ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முறுக்கு ஹேண்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். 3 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இது வந்து உள் ஒயர் மெஷர்மெண்ட். நான் வந்து 2-3 அடி ஒயர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா பெரிய கூடை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா 4 உள் ஒயர் போட்டுக்கோங்க. நான் வந்து குட்டி கூடை 1 ரோல் கூடைன்றதுனால நான் ஒரு 2 ஒயர் எடுத்திருக்கேன். மேலேருந்து 5 நாட், அப்புறம் சைட்லேருந்து 5 நாட் விட்டுட்டு இந்த மாதிரி உள் ஒயரை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஈக்குவலாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஈக்குவலாக நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ரன்னிங் ஒயர் வந்து நம்மளோட லெஃப்ட் சைடு வந்து ஒரு 7 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். நம்மளோட ரைட் சைடு தான் ஃபுல் ரன்னிங் ஒயரும் இருக்கணும். ஏன்னா நம்ம பின்னுறதுக்கு அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு விட்டால் போதும். இப்போது நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணி இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். சொர சொர பகுதி உள்ளே போயிடணும், ஷைனிங் பகுதி மட்டும்தான் மேலே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு அந்த மேலே போகிற ஒயரை வந்து உள்ளே அந்த லூப்புக்குள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த ஹேண்டில் வந்து நமக்கு நடுவில் எந்த வேலை இருந்தாலும் இதை விட்டுட்டு நம்ம அடுத்து வந்து கூட நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். அதாவது எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. அந்த மாதிரி ஈஸியான ஹேண்டில் இது. ஆனால் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் இந்த ஹேண்டில். நம்ம ஏதாவது இன்கேஸ் ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா பேக் போர்ஷன் வந்து நமக்கு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிரும், அன்இவனாக இருக்காது. நான் இதை போட்டுட்டு உங்களுக்கு பேக் போர்ஷன் காட்டுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். அதோட பேக் போர்ஷன் பாருங்கள் எப்படி ஈவனாக வந்திருக்கு. அதனால் நம்ம வந்து இதை ஹேண்டில் கரெக்டாக போட்டிருக்கோம்னு நமக்கு தெரியுது. இப்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரன்னிங் ஒயரை அந்த மிச்சம் இருக்கிற ஒயரோட மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஈவனாக அழகாக உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம ஒயரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இந்த பக்கம், அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகிறத இந்த பக்கம் போட்டு அழகாக இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் நிற்கிறதுக்காக ஒரு அடியில் நம்ம ஒயர் கட் பண்ணி டைட்டாக இந்த மாதிரி ஹேண்டிலை பிடிக்கிற மாதிரி ஒரு இது போட்டுக்கலாம்.
நான் ஒரு ரோல் ஒயருன்றதுனால ஒரு ஒயர் தான் நான் சும்மா பேலன்ஸ்க்காக போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் பெரிய பேக் போட்டிங்கன்னா 2 ஒயர் நீங்கள் கொடுத்து நீங்கள் உள்ளே இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட முறுக்கு ஹேண்டில் பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.